அனைத்து கற்பக சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா அம்பாசமுத்திரத்திலேருந்து ஸ்ரீ கன்னி விநாயகர் கோயிலேருந்து காலத்தியப்பன் அண்ணன் வந்து நம்ம ப்ளஸ் அவங்க அப்பா, அப்புறம் ஆறுமுகம் அண்ணன், செந்தில்குமார் அண்ணன் எல்லாரும் வந்து நம்மகிட்ட 1.5 மாசத்துக்கு முன்னாடி விநாயகர் சிலை ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதை பத்தின மேன்மையான கருத்தை அவங்கள்ட்ட கேட்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து அம்பாசமுத்திரத்துல இருந்து வரோம். இந்த மாதிரி விநாயகருக்கு வந்து உற்சவர் செய்யணுங்கிறது நாங்க உத்தரவு கேட்டோம் சாமிகிட்ட. சாமி உத்தரவு கொடுத்தாரு. சரி கும்பகோணத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வந்தோம். சாமி மலையில போய் தரிசனம் பண்ணோம். அப்புறம் 2-3 கடைகளும் பார்த்தோம். பார்த்துட்டு எங்களுக்கு வந்து மன திருப்தி அந்த அளவுக்கு ஆகல. இங்க வந்தோம். அண்ணன் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. முதல்ல மெயினா வந்து டிரான்ஸ்பரன்சி அண்ணன்ட்ட இப்படிதான் பண்ணுவோம், இதுதான் விஷயம் அப்படிங்கறத தெளிவா சொன்னாரு. ஏன்னா சிலையை பத்தின முன் அனுபவம் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. அண்ணன்கிட்ட வந்து கேட்டோடனே நமக்கு மனசுல தெரியும்ல, இவர்கிட்ட கொடுத்தா கண்டிப்பா நல்லா செஞ்சு கொடுப்பாருங்கிற மாதிரி. அப்பா எல்லாருமே கூட இருந்தாங்க. அவங்க எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டோம். சரின்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்துட்டோம். அதாவது ஒரு மன திருப்தியோட தான் கிளம்பி போனோம். அது வந்து எங்களுக்கே தெரியும் சிலை நல்லபடியா வந்துடும். அப்படியே ரொம்ப அதாவது நம்ம எப்படி எதிர்பார்க்கமோ அதை விட ஒரு 100 மடங்கு ஜாஸ்தியாங்கிற மாதிரி விநாயகர் சிலையை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியா இருந்தது. அதாவது இது எப்படி சொல்றது, ரொம்ப நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
நன்றி நன்றி நன்றி. சந்தோஷம். இதுதான் எங்களுக்கு வேணும்னு வேற ஒண்ணு இல்லை. உங்களோட உறவு ரெகுலர் காலம் முழுக்க அவங்க தொடரணும். எங்களோட இது அதுதான்.